இப்போ ஆன்லைன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆன்லைன் வாழ்க்கை வந்து நமக்கு வேஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா, பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
பேலன்ஸ்டாக போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.
பேலன்ஸாக போயிட்டு இருக்கு.
பேலன்ஸ்டாக போயிட்டுருக்கு. பேலன்ஸாக வச்சுக்கிட்டா எந்த ப்ராப்ளமும் கிடையாது யாருக்குமே. பட் ஆன்லைன்லேயே ஃபுல்லாகவே நம்ம மூழ்கிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பாதிக்கும். அதே டைமில் நம்மள சோம்பேறித்தனமாகவும் அது கண்டிப்பாக உள்ள மாற்றி விடும். ஸோ பேலன்ஸ்டாக போகிறது எவ்வளோ பெஸ்ட்டு. அண்ட் ஃபோன் அந்தளவுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, அதால் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
நீங்கள் ரொம்ப ஃபோன் யூஸ் பண்ண மாட்டீங்களோ?
இல்லை, அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். பட் ஃப்ரீ டைம்ஸில் அந்தளவுக்கு யூஸ் பண்ணுவேன்.
நேரில் போய் பண்ணுற விஷயங்கள்லாம் இப்போ ஆப்லேயே வந்துருச்சு. பட் நம்ம உடல் சார்ந்து பார்க்கும்போது அது வந்து ரொம்ப டல்லாக்கிடுது நம்மள. நம்மளுக்கு ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் எனர்ஜி கண்டிப்பாக தேவைப்படுது. அதுக்காக கண்டிப்பாக நம்ம வெளியே போயிட்டு நம்ம நம்ம வெளியே இருக்க மக்களை அப்ரோச் பண்ணாதான் கண்டிப்பாக நம்மளுக்கான அந்த உடம்புல ஒரு தெம்பு இருக்கும், அந்த ரத்த ஓட்டங்கள் எல்லாமே இருக்கும். பட் இதே நம்ம வீட்டிலே உட்காந்து எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு சோம்பேறித்தனமாகவும் ஆகுது, ஆஸ் வெல் அஸ் நம்மளுக்கு மைண்டும் ஆக்டிவேட்டடாக இருக்கும்.